பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா அலி வஸஹ்பிஹி வஸல்லி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்ம Quran Tafseer வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம சூரா அலம் நஸ்ரஹ் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் நஸ்ரஹ் லக சத்ரக் வவலஅனா அன்க விஸ்ரக் அல்லதீ அன்கல லஹ்ரக் வரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபைதா ஃபரகத் ஃபன்ஷப் வைலா ரப்பிக ஃபரஹப். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, நாம் உம்முடைய இதயத்தை உமக்காக விரிவாக்கி வைத்தரவில்லையா? மேலும் உம்முடைய சுமையை உம்மை விட்டு நாம் இறக்கி வைத்தோம். அது உம்முடைய முதுகை முறித்து கொண்டிருந்தது. மேலும் உமக்காக உம் புகழினை உயர்த்தினோம். உண்மையில் சிரமத்துடன் இலகும் இருக்கிறது, திண்ணமாக சிரமத்துடன் இலகும் இருக்கிறது. எனவே நீங்கள் ஓய்வு பெறும்போது வணக்க வழிபாட்டின் கடும் உழைப்பில் முனைப்புடன் ஈடுபடுவீராக. மேலும் இறைவனின் பக்கமே ஆர்வம் கொள்வீராக. இந்த அத்தியாயம் வந்து மக்காவில் வந்து இறங்கப்பட்டது. இந்த அத்தியாயத்தின் கருத்தும் நோக்கமும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஆறுதல் அளிப்பதே ஆகும். இஸ்லாமிய அழைப்பு ஆரம்பித்தவுடன் திடீரென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்திக்க நேர்ந்த கடினமான நிலைமைகளை நபித்துவத்திற்கு முந்தைய வாழ்க்கையில் அவங்க சந்தித்ததே இல்லை. இஸ்லாமிய அழைப்பு பணி செய்ய ஆரம்பித்தவுடனே இதற்கு முன் அன்னலாரை கண்ணியத்துக்குரியவராய் கருதி மதித்து வந்த அதே சமுதாயம் அவங்க பார்த்து கொண்டிருக்கும் போதே விரோதியாக மாற்றி மாறிவிட்டது. சிறிது சிறிதாக இத்தகைய நிலைத்தான் எதிர்த்து போராட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பழக்கமாகி விட்டது என்றாலும் ஆரம்ப கல காலகட்டம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து மனதை நோக செய்யக்கூடியதாக இருந்தது. இதனாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக முதலில் அத்தியாயம் அல்லுஹா இறங்கியது. பிறகு இந்த அத்தியாயம் இறங்கியது. இதில் இறைவன் வந்து அனைத்தும் முதலாக அன்னலாருக்கு இதனை கூறுகிறார். நாம் உமக்கு மூன்று பெரும் பேர்களை வழங்கியுள்ளோம். இந்த பேர்கள் இருக்கும்போது நீ மனம் தளர்ந்திட காரணம் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதலாவது வந்து இதயத்தை விரிவாக்கியவை பேர். ரெண்டாவது நபித்துவத்திற்கு முன்னர் உம் இடுப்பை முறித்து கொண்டிருந்த பெருஞ்சுமையை உம் மீதிருந்து நாம் இறக்கிவிட்ட பேர். மூணாவது உம் புகழை உயர்த்திய பேர் அப்படின்னு மூணை சொல்லிட்டு இதற்கு பின் பிரபஞ்சத்தின் அதிபதி தன் அடியாரும் திரு தூதருமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆறுதல் கூறுகிறார்.
அல்லாஹ் ஆறுதல் சொல்லிட்டு, நீ சந்திக்க நேர்ந்துள்ள இந்த கடினம் நிறைந்த காலகட்டம் வந்து நீண்டு நிற்கக்கூடியதல்ல, மாறாக இந்த கடினமான நிலைமையுடன் இலகுவான ஒரு நிலைமையான காலகட்டம் வரும், தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து சொல்கிறான். அதே அதே தான் நம்மளுக்கும் ஃப இன்னமால் உசிரி உசுரா இன்னமால் உசிரி உசுராங்கிற அல்லாஹ். மேலும் உனக்கு வந்து உண்மையில் சிரமத்துடன் இலகு இருக்கிறது, திண்ணமாக சிரமத்துடன் இலகும் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு பின் அல்லாஹ் வந்து இலகு வச்சிருக்கிறா, அந்த கஷ்டத்தை போக்கவா அப்படின்னு அல்லாஹ் வந்து ரெண்டு தடவை வந்து அல்லாஹ் சொல்கிறான். இதில் உங்களுக்கு ஒரு சோதனை கஷ்டம்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கப்புறம் வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து ஒரு நல்ல காலத்தை வந்து வைப்பான். அது வந்து தொடர்ந்து இருக்கிறது இல்லை. அது அப் அது எப்படின்னா அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறா, சிரமத்துடன் இலகும் இருக்கிறதுன்னு. எனவே நீங்கள் ஓய்வு பெறும்போது வணக்க வழிபாட்டின் கடும் உழைப்பில் முனைப்புடன் ஈடுபடுவீராக. நம்மளுக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் நம்ம வந்து எவ் அதிகமாக வந்து அல்லாவை நெருங்கக்கூடியவங்களாக இருந்தால் அந்த கஷ்டத்தை அல்லாஹ் போக்குவா. மேலும் இறைவனின் பக்கமே ஆர்வம் கொள்வீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறா. நம்ம அல்லாஹ் வந்து முற்றிலும் சார்ந்தவர்களாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, வல்ல அல்லாஹ் சொல்கிறான், எவன் என்னை ஒரு சான் நெருங்கிறானோ அவனை நான் ஒரு முழம் நெருங்குகிறேன், என்னை ஒரு முழம் நெருங்குவனை நான் இரண்டு முழங்கள் நெருங்கிறேன், எவன் என்னிடம் நடந்து வருகிறானோ அவனை நோக்கி நான் ஓடி வருகிறேன்ட்டு அல்லாஹ் சொல்கிறா. இது முஸ்லீமில் பதிவாயிருக்குது. எவன் தன் சுய விருப்பப்படி இறைவழியில் நடைபோட நாடுகின்றானோ அவனிடம் இறைவன் நடந்து கொள்ள முறை இதுதான். அவனது பயணத்தை அவன் எளிதாக்கி விடுகிறான். மனிதன் இறைவனை நோக்கி தாவி வரும்போது மனிதனுக்குள் இருக்கும் பலவீனத்தை முன்னிட்டு அல்லாஹ் அவன் மீது இரக்க கொண்டும் தானே முன்வந்து அவனை தனக்கு நெருக்கமாக்கி கொள்கிறான். குழந்தை தன் தந்தையின் பக்கம் தாவி வர முயன்றாலும் அதன் பலவீனத்தின் காரணமாக தந்தையை அடைய முடியாமல் தவித்த தந்தை அதனை நோக்கி ஓடி சென்று தன் மடியில் கிடத்தி கொண்டு நெஞ்சோடு அணைத்து கொள்வதை போன்றதாகும் இந்த சம்பவம் இருக்குது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் கூறுகிறானாமா, என் அடியார் என் இந்த செயலின் வாயிலாக என்னை அண்மையை பெறு அண்மையை பெறுகிறானோ அவற்றின் அனைத்து விட எனக்கு மிக விருப்பமானவை நான் அவன் மீது கடமையாக்கின்ற நற்செயல்களே ஆகும். என் அடியான் நஃபிலான அதிகப்படியான நற்செயல்களின் வாயிலாக என்னை தொடர்ந்து நெருங்கி வண்ணம் இருக்கிறான். இறுதியில் அவன் என் நேசத்திற்குரியவனாக மாறுகிறான். அவ்வாறு அவன் மாறிவிடும்போது நான் அவன் கேட்கின்ற காதாக மாறிவிடுகிறேன், அவன் பார்க்கின்ற கண்ணாக மாறிவிடுகிறேன், அவன் பிடிக்கின்ற கரமாக மாறிவிடுகின்றேன், அவன் நடக்கின்ற காலாக மாறி விடுகிறேன். சுபஹான் அல்லாஹ். எந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மள்ட்ட நெருக்கமாகறான்னு பாருங்க. இது புகாரில பதிவாயிருக்குது. அல்லாஹ்வின் அண்மையின் நெருக்கத்தையும் பெற விரும்புபவன் அனைத்திற்கும் முன்பாக இறைவனை கடமையாக்கப்பட்ட கட்டளைகளின்படி செயல்பட முயல்கிறான். பின்னர் அதனுடைய நின்று விடுவதில்லை, மாறாக தானாகவே அல்லாஹ்வின் மீது அன்பின் மிகைப்பால் நஃபிலான தொழுகைகள், நஃபிலான நோன்புகள், நஃபிலான தர்மங்கள் மற்றும் இதர செயல்கள் செய்த வண்ணம் இருக்கிறான். இறுதியில் அவன் அல்லாஹ்வின் நேசத்துக்குரியவனாக மாறிவிடுகிறான். இதன் பொருள் இதுதான்: அவனது உடலுக்கும் உயிருக்கும் உரிய எல்லா வலிமைகளும் ஆற்றல்களும் அல்லாஹ் தன் பாதுகாப்பில் எடுத்துக்கொள்கிறான். இனி அவனது கண், காது, கை, கால்கள், அவனது பிற ஆற்றல்கள் அனைத்தும் அல்லாஹ்வின் ஓய்வை பெறுவதில் ஈடுபட்டு விடுகின்றது. அம்மனிதன் வலிமையில் எந்த பங்கையும் தன் வழியில் ஈடுபடுத்த சைத்தானுக்கும் முடிவது முடிவதில்லை. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இரவில் மூன்றில் ஒரு பகுதி மீதம் இருக்கும்போது அல்லாஹ் தன் நம் கண்களுக்கு புலப்படும் அந்த வானத்தின் மீதிறங்கி தன் அடியார்களை அழைக்கிறான். ஏழு அரிசிலிருந்து கீழ் வானத்துக்கு வந்து அடியார்கள் அழைச்சி பிறகு கூறுகிறான், என்னை அழைப்பவர் எவர்? அவரது உதவிக்காக நான் விரைந்து செல்கிறேன். என்னிடம் கேட்பவர் எவர்? அவருக்கு நான் வாரி வழங்குகிறேன். என்னிடம் மன்னிப்பு கோருபவர் எவர்? அவரை நான் மன்னிக்கிறேன்னு அல்லாஹ் சொல்கிறார். இது புகாரில் பதிவாக இருக்குது. சுப்ஹான் அல்லாஹ், எந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மளுக்கு வந்து தர்றக்கு இருக்கிறா. நம்ம தஹஜ்ஜத் நேரம் கேட்டால் நம்மளுடைய கஷ்டங்கள் என்ன கஷ்டம் இருந்தாலும் அது வந்து அல்லாட்ட கேட்டு அதை நம்ம போக்கிக்கலாம். உண்மையில் சிரமத்துடன் இலகு இருக்கிறது, திண்ணமாக சிரமத்துடன் இலகுவும் இருக்கிறது. எனவே ஓய்வு பெறும்போது வணக்க வழிபாட்டின் கடும் உழைப்பில் முனைப்புடன் நம்ம ஈடுபடணும். மேலும் அல்லாஹ்வின் பக்கமே ஆர்வம் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கி அருள் புரிவானாக.